இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கின்ற தேர்தல் சம்பந்தமாக எடுக்கப்பட்ட ஒரு சர்வே சொல்கின்ற செய்தி என்னவென்று கேட்டால், அந்த சர்வேவின் அடிப்படையில் நூறு தொகுதிகளில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கைப்பற்றும். அந்த அளவிற்கு நடிகர் விஜயுடைய கட்சி வெகு வேகமாக வளர்ந்திருக்கிறது. இதை பார்த்து, இந்த சர்வேவை பார்த்து திராவிட கட்சிகள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. அது சம்பந்தமாக நமக்கு கிடைத்த ஒரு செய்தி என்னவென்பதை முதலில் முழுவதும் பார்த்து விடுவோம். விஜயின் தமிழக வெற்றி கழகம் தமிழக அரசியலில் ஒரு புயலை ஏற்படுத்தியதாக கூறப்படும் நிலையில், அந்த கட்சி நடத்தியதாக கூறப்படும் ஒரு ரகசிய சர்வேவின் முடிவுகள் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அந்த சர்வேவின்படி தமிழக வெற்றி கழகத்திற்கு சுமார் நூறு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இன்னும் கொஞ்சம் உழைத்தால் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் ஆட்சியை கைப்பற்றும் என்று ஒரு நம்பிக்கையை உருவாக்கியிருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்டு குறுகிய காலமே ஆன நிலையில் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையிலான தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக வரும் செய்திகள் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு திராவிட கட்சிகளையும் அதிர்ச்சியில் உறைந்து போக செய்துள்ளது. தங்களது கோட்டையில் ஒரு புதிய சக்தி இவ்வளவு வேகமாக எழுச்சி பெறுவதை அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. விஜயின் மக்கள் கவர்ச்சியும் இளம் தலைமுறை வாக்காளர்கள் மத்தியில் அவருக்கு உள்ள செல்வாக்கும் இந்த பிரம்மாண்ட சர்வே முடிவுகளுக்கு காரணமாக இருக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வரும் தேர்தலில் பெரிய அளவில் எடுபடாது என்ற கருத்தும் பரவலாக நிலவுகிறது. இந்த கூட்டணியில் வேறு எந்த கட்சியும் இணைய வாய்ப்பில்லை என்றும் ஏற்கனவே உள்ள கட்சிகளுக்குள்ளேயே உரசல்கள் நீடிப்பதாகவும் அரசியல் நோக்கர்கள் கூறுகிறார்கள். இது அதிமுகவின் பலவீனமான தலைமை மற்றும் பாரதிய ஜனதா கட்சி மீதான மக்கள் அதிருப்தி ஆகியவற்றால் உருவான சூழலாக பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணியில் ஏற்பட்டிருக்கின்ற சங்கடம் என்னவென்று கேட்டால், திமுகவை பொறுத்தவரை அதன் கூட்டணி கட்சிகள் ஆளும் கட்சியின் அழுத்தத்திற்கு பயந்து அல்லது வேறு கூட்டணிக்கு சென்றால் ரிஸ்க் என்ற காரணங்களால் கூட்டணியிலிருந்து வெளியே வர தயங்குவதாக கூறப்படுகிறது. ஆனால் மக்களின் மனநிலை மாறிவிட்டது என்றும் திமுக அரசு மீதான பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் மற்றும் ஊழல் புகார்கள் காரணமாக மக்கள் அதிருப்தியில் இருப்பதாகவும் தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் விளைவாக வர இருக்கும் தேர்தலில் திமுகவுடன் உள்ள கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து மக்கள் தண்டிப்பார்கள் என்ற ஒரு அசாதாரண சூழல் உருவாகியுள்ளது. இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் ஆதிக்கம் செலுத்திய திராவிட கட்சிகளின் பிடி தளர்ந்து வருகிறதா என்ற கேள்வியை இந்த ரகசிய சர்வே முடிவுகள் எழுப்புகின்றன. விஜயின் அரசியல் வருகை தமிழக அரசியல் களத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைக்குமா என்பதை வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலே தீர்மானிக்கும் என்று இந்த செய்தி ஒரு ஊடகத்திலே வெளியாகி இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், ஊடக தர்மம், ஊடக அறம், ஊடக நியாயம் என்றெல்லாம் இன்றைக்கு பெரிய அளவில் பேசிக் கொண்டிருக்கின்ற ஊடகங்கள் டாஸ்மாக் கடைக்கு சாராயம் குடிக்கப் போகிறவன் ரகசியமாக போவதில்லை. சாராயம் குடிப்பது பாவம், சாராயத்தை விற்பது பாவம் என்று தெரிந்தே ஆட்சிகள் அரசுகள் சாராயத்தை விற்பனை செய்கிறது. அந்த சாராயத்தை குடிப்பது பாவம் என்று நினைக்கின்ற சாராயம் குடிப்பவன் கூட ரகசியமாக டாஸ்மாக் கடைக்கு சாராயம் குடிக்க செல்வதில்லை. இன்னும் பல மோசமான தொழிலுக்கு செல்பவன், விபச்சார விடுதிக்கு விலைமகளை தேடி செல்பவன் கூட ரகசியமாக செல்வதில்லை. இன்றைக்கு அவர்களெல்லாம் பகிரங்கமாகவே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த செய்தி இறுதியில் என்ன சொல்கிறது என்று கேட்டால், ரகசிய சர்வே நடத்தினார்களாம். இது என்ன இராணுவ ரகசியமா? எந்த கட்சி எந்த தேர்தலில் என்ன வெற்றியை பெறப்போகிறது, மக்களிடம் எவ்வளவு வாக்குகளை வாங்கும், எத்தனை சதவீதம் ஓட்டுகளை வாங்குவார்கள் என்பதை பற்றி நேரடியாக மக்களிடம் கருத்து கேட்பதில் என்ன சங்கடம் இருக்க போகிறது? அப்படி மக்களிடம் கருத்து கேட்டால் அதை யார் தவறு என்று சொல்ல போகிறார்கள்? ஒன்று கருத்தை சொல்வார்கள், அல்லது கருத்தை சொல்லாமல் போவார்கள், அல்லது அவர்கள் எந்த கட்சியை ஆதரிக்கிறோம் என்பதை பகிரங்கமாக சொல்வார்கள், அல்லது கடந்து செல்வார்கள். இதில் போய் ரகசிய சர்வே நடத்துகிறார்களாம். எப்படி? நள்ளிரவு ஒரு மணிக்கு வீட்டின் கதவை தட்டி அந்த வீட்டில் தூங்கி கொண்டிருப்பவர்களை எழுப்பி, நாங்கள் ரகசியமாக வந்திருக்கிறோம், நாங்கள் ஒரு ரகசிய சர்வே நடத்துகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீர்கள்? நடிகர் விஜய் புதிதாக ஒரு கட்சி ஆரம்பித்திருக்கிறார், அவர் ஒரு மனித புனிதர், அவரை போல ஒரு தலைவரை பார்க்க முடியாது, அவர் வந்தால் தமிழ்நாட்டில் பாலாறும் தேனாரும் ஓடும், ஆகவே நடிகர் விஜய்க்கு ஓட்டு போடுவீர்களா என்று நள்ளிரவு ஒரு மணிக்கு தூங்கி கொண்டிருப்பவர்களாம் எழுப்பி யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக ஒரு சர்வேயை இவர்கள் நடத்தினார்களா? கட்டு கதைகளை விடுவதற்கு ஒரு அளவு வேண்டாமா? கடந்த காலத்தில் தான் புராணங்களில் ஆயிரத்தி எட்டு கட்டு கதைகளை விட்டார்கள். அதை மிஞ்சுகின்ற வகையில் இன்றைக்கு ஊடகங்கள் ரகசிய சர்வே நடத்தினார்கள். ரகசிய சர்வே எங்க சகாரா பாலைவனத்திலா அல்லது ராஜஸ்தானின் தார் பாலைவனத்திலா போய் ரகசிய சர்வே நடத்துகிறீர்கள்? ரகசியம் என்று சொல்கின்ற அனைத்தும் இன்றைக்கு விளம்பரப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ரகசிய சர்வேக்கள் எல்லாம் இன்றைக்கு பகிரங்கப்படுத்தப்பட்டிருக்கிறது. ரகசியம் என்று ஒரு காலத்தில் சொன்னதெல்லாம் இன்றைக்கு பகிரங்கமாக வெளியே வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் ரகசிய சர்வே நடத்தினார்களாம். அதிலும் அந்த சர்வேவில் நூறு தொகுதிகளை நடிகர் விஜய் கட்சி வெல்லப் போகிறதாம். அந்த நூறு தொகுதிகள் எது? அதில் ஒரு ஐம்பது தொகுதிகளை கூட பட்டியலிடவில்லை. ஏதோ அவர்கள் விருப்பத்திற்கு தகுந்ததை போல அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை ஒரு ரகசிய சர்வே என்ற பெயரில் ஒரு செய்தியை இப்படி ஊடகங்கள் மூலம் வெளியிட்டிருக்கிறார்கள். இதற்காகவே தமிழக வெற்றி கழகத்திற்கென்று அந்த ஆதவ் அர்ஜுனா என்கின்ற ஒருவர் இருக்கிறார். அடுத்து பிரசாந்த் கிஷோர் என்ற தேர்தல் வியூக வகுப்பாளர் இருக்கிறார். இவர்கள் இப்படி ஒரு பொய்யான கட்டு கதைகளை வெளிவிட்டு அதன் மூலம் மக்களை திசை திருப்பது, மக்களை மடைமாற்றம் செய்வது. சரி, திமுக அண்ணா திமுக அதிர்ச்சி அடைந்தது இந்த ரகசிய சர்வேவை பார்த்து. விஜய் நூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவார் என்று இவர்கள் வெளியிட்ட ரகசிய சர்வேவை பார்த்து திமுக அண்ணா திமுக அதிர்ச்சி அடைந்தது. மற்ற கட்சிகள் அதிர்ச்சி அடையவில்லையா? நாம் தமிழர் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, நடிகர் விஜயகாந்துடைய கட்சி, காங்கிரஸ் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இன்னும் தமிழ்நாட்டில் எத்தனை கட்சிகள் இருக்கிறது? சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம் இருக்கின்ற கட்சிகளே அதை பார்த்து அதிர்ச்சி அடையவில்லையா? எவ்வளவு அப்பட்டமான, மோசமான, கடைந்தெடுத்த அயோக்கியத்தனமான ஒரு பொய்யை ரகசிய சர்வே என்ற பெயரில் வெளியிட்டு பத்திரிகைகளுக்கு கொடுத்திருக்கின்ற சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி பத்திரிகைகளுடைய கருத்து கணிப்பு என்பது மாறி பத்திரிகைகளுடைய கருத்து திணிப்பாக இன்றைக்கு இணையதளங்களில் இப்படிப்பட்ட பொய்யான செய்திகளை வெளியிட்டு அதன் மூலம் அந்த ஊடகங்கள் தன்னை வளப்படுத்திக் கொள்கிறார்களே தவிர தமிழக மக்களை மடைமாற்றம் செய்கிறார்கள், தமிழக மக்களை திசை திருப்புகிறார் திசை திருப்புகிறார்கள், தமிழக மக்களை சிந்திக்க விட மறுக்கிறார்கள், தமிழக மக்கள் சிந்திக்க கூடாது என்று நினைக்கிறார்கள். தமிழக மக்களின் சிந்தனைக்கு தேவையான எந்த கேள்வியையும் ஊடகங்கள் எழுப்புவதில்லை. திட்டமிட்டு இப்படி ஒரு கட்சியை வளர்க்க வேண்டும் என்றால் ஊடகங்கள் இப்படி ஒரு பொய்யான செய்தியை வெளியிடுவது, அல்லது ஒரு கட்சியை வீழ்த்த வேண்டும் என்றால் தொடர்ந்து இப்படிப்பட்ட பொய்யான செய்திகளை வெளியிடுவது, அதற்காக அந்த கட்சிகளிடம் இவர்கள் பல்வேறு ஆதாயங்களை பெறுவது, அந்த கட்சியின் மூலம் வயிறு வளர்ப்பது, அந்த கட்சியிடமிருந்து அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் பெற்றுக்கொண்டு அவர்கள் வளமாக வாழ்வது, அதற்காக ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களை சிந்திக்க விடாமல் ஏமாற்றுகின்ற வேலையைத்தான் இந்த ஊடகங்கள் செய்து கொண்டு இருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.